Hello friends, welcome back to Pranesh Real Estate. திண்டுக்கல் to வத்தலகுண்டு போகக்கூடிய மெயின் பைபாஸ்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோட்டு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 3 ஏக்கர் 40 சென்ட் சுத்தமான செம்மண் பூமி, கிணறு மற்றும் போர் ஒரு வீட்டோட நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம், உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அக்ரிலேண்ட் தரவங்களுக்கு வந்து நம்ம வீடியோ லிங்க் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது தான் நான் சொன்ன அந்த 3 ஏக்கர் 40 சென்ட் செம்மண் பூமிங்க. நம்ம இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா க்ரீன் ஹவுஸ் போட்டு ஃபுல்லாகவே காய்கறி விவசாயம் பண்ணுறாங்க. அதே மாதிரி எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் செய்யக்கூடிய வெள்ளரியுமே நம்மளுக்கு வந்து பக்கத்தில் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிணறு, ஒரு போரு, ஒரு இலவச மின்சாரம், ஒரு சின்ன வீடுமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக வாழை போட்டிருந்தாங்க, வாழை போட்டு எடுத்திருக்காங்க. இதில் ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செவந்தி பூ இந்த மாதிரி விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய கிணறுங்க. கிணறு நல்ல ஆழமான கிணறு, தண்ணிக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தண்ணி நல்லாவே இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா செம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் to வத்தலகுண்டு போகிற பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 2 கிலோமீட்டர் டு 2 கிலோமீட்டர் தான், 2 கிலோமீட்டர் டு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இது தார் ரோட்டு பக்கத்துலேயே இருக்கனால நம்ம வந்து தார் ரோட்லேருந்து அப்படி போய்க்கலாம். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு லைன் கிராஸ் ஆகுது. அந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா 3.5 ஏக்கருக்குள்ளே கிராஸ் பண்ணல. அதை எப்படி அந்த 3.5 ஏக்கரோட வரப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த வரப்பை ஒட்டியேவும் கிராஸ் ஆகுது. இடத்துக்குள்ளே கிராஸ் ஆகாமல் அந்த வரப்பு பக்கத்துலேயே கிராஸ் ஆகுது. நம்ம இடத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தென்னந்தோப்பு, அப்புறம் வாழை, அப்புறம் பூச்செடி விவசாயம், ஜாதிப்பூ, வெங்காயம், அந்த மாதிரி வந்து ஏக்கத்துக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே விவசாயம் பண்ணியிருக்காங்க. இதே ஏரியாவில் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 இடம் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். 2 ஏக்கர் 38 சென்ட் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கோம். இப்போ வீடியோவில் ரீசெண்டாக போட்டிருப்போம். ஒரு 2 ஏக்கர் 10 சென்ட் ஒன்று இப்போ வீடியோவில் போட்டிருக்கேன். இதே ஏரியாவில் தான் அந்த இடமே இப்போ வந்து அட்வான்ஸ் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் பப்பாளி காயெல்லாம் விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல இடங்க. மண்ணை பொறுத்த வரைக்கும் எந்த விவசாயம் பண்ணலாம். வாழையாகட்டும், அப்புறம் மக்காச்சோளம் ஆகட்டும், தென்னை ஆகட்டும், பூச்செடி, இந்த மாதிரி என்ன பப்பாளி எல்லா விவசாயம் பண்ணலாம். எல்லா விவசாயத்துக்கும் ஏற்ற இடம். மண் பார்த்தீங்கன்னா சக்கச்செவேன்றது வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வந்து நல்லா ஏரியா பொறுத்த வரைக்கும் வாட்டர் சோர்ஸ் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு இயற்கையான சூழ்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை லைன்லேயே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க.
வீடியோ பார்த்தா தெரியும், மலையுமே காமிச்சிருப்பேன். நீங்கள் நேரில் வந்தாங்க, இடத்த பாருங்கள். இடம் பார்த்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். இந்த இடத்தோட டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் வெரிஃபிகேஷன் பண்ணி வச்சுருக்கேன். டாக்குமெண்ட் கிளியரன்ஸாக இருக்குது. டாக்குமெண்ட் வந்து எந்த ஒரு லீகல் இஷ்யூஸும் இல்லை. இந்த இடத்துக்கு உங்களுக்கு கேட்கக்கூடிய விலையை பார்த்தா ஒரு ஏக்கருக்கு 23 லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான், விலை குறைச்சி பேச வாய்ப்பு இருக்குது. நேரடி சிட்டிங்கில் நீங்கள் வாங்க, உங்களுக்கு நான் குறைச்சி பேசி கொடுக்குறோம். லேண்டு ஓனர் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவர், இல்லை ரிலேட்டிவ் சொல்லிக்கலாம். ஏன்னா அவங்க வந்து நம்மளுக்கு அதனால தான் மட்டும் இந்த இடத்த வைக்க சொன்னாங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாக மட்டும் ஓனர் தான், மீடியேட்டர் யாருமே கிடையாது. நேராக பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து சிட்டிங் பண்ணி பேசிக்கோங்க. இந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம் வந்துருக்கு. பூச்செடி விவசாயம், அப்புறம் சம்மங்கி, அப்புறம் செவந்தி பூ இதெல்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து தென்னை மரத்துக்கு அங்கிட்டு போட்டிருக்காங்க. நான் அவ்வளோ தூரம் போக முடியாதுன்றதுனால நான் வந்து எங்களோட இந்த ஏரியாவை மட்டும் சரௌண்டில் எடுத்திருக்கேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணுமா சேனல் நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.